Hey all, this is மோகன் from Mkz Agri Implements. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பழைய மெஷினு, மில்கிங் மெஷினு சர்வீஸ் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ரெண்டு மூணு மிஷின் வந்து சர்வீஸ்க்கு வந்துருந்துச்சு. ஸோ இதையும் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டு, சீக்கிரமாக பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி கொண்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பார்த்தா ரொம்ப ஸ்டக் ஆகி ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறது, இல்லை ப்ராப்பராக ஆயில் மெயின்டைன் பண்ணாதது, அப்புறம் கீழே அந்த வேக்யூம் டியூப்லாம் கீழே போடுறது, அந்த மாதிரி விஷயங்களால தான் வந்துட்டு ஸ்டக் ஆகுறது. ஸோ நம்மளுமே கொண்டு வர சொல்லியிருந்தோம், ரொம்ப ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருந்துச்சு. சரி என்னன்ட்டு கழட்டி பார்த்து எல்லாமே பார்த்தப்ப வந்துட்டு அதில் பேரிங்ஸு எல்லாமே போயிருந்துச்சு. ஸோ நம்மளுமே எல்லாத்தையுமே மாற்றிட்டு அப்புறம் பெயிண்டிங்கும் கேட்டிருந்தாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டச்சு. ஸோ இதுதான் ஃபைனல் ரிசல்ட்டு. ஸோ நம்மளுமே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி மாட்டி பெயிண்ட்லாம் அடித்தாச்சு. அப்புறம் இன்னொரு அடிஷ்னலாக வந்துட்டு அதில் வேக்யூம் கேஜ் கூட இல்லாமல் இருந்துச்சு. சரி வேக்யூம் கேஜும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் வேக்யூம் கேஜும் செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், அதில் ப்ரெஷர் செக் பண்ணுறோம். ஸோ ஆஃப்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வேக்யூம் ஏறுது. அரௌண்ட் கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துட்டு வருது. ஸோ நம்மளுமே ரொம்ப நேரம் ஓட விட்டு எல்லாமே செக் பண்ணிட்டு கஸ்டமருக்கு கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்குமே வந்துட்டு இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்டு இல்லை ரெடி பண்ணணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், ப்ராப்பராக ஆயிலு அப்புறம் இது எல்லாமே. Thank you.